அஜித் பவார் தானா சொல்லுவார், யார் வராங்களோ இல்லையோ நான் டெப்டி சீஃப் மினிஸ்டரா பதவி ஏற்க போறேன் அப்படின்னு உடனே ஏக்நாத் ஷிண்டே சொல்லுவாரு, நீ காலையிலயும் பதவி ஏற்ப, சாயந்தரமும் பதவி ஏற்ப, நைட்டும் பதவி ஏற்ப, எப்ப வேணாலும் பதவி ஏற்ப அப்படின்னு சொல்லிட்டு
क्या आप और अजीत दादा पवार साहब भी कल डिप्टी सीएम से पद की शपथ लेंगे?
अरे भैया अभी तो कहा, मैं तो लेने वाला हूँ। दोपहर शाम को भी लेने का और सुबह भी लेने का।
ஒரு ரொம்ப கேஷுவலா லாஃப்டரோட சிரிப்போட சென்ஸ் ஆஃப் ஹியூமரோட அந்த மூணு பேரோட கெமிஸ்ட்ரி அருமையான கெமிஸ்ட்ரி.
அஜித் பவார் இல்லாத நிலையில் யார் தலைமை ஏற்பார்?
அவருடைய மனைவி எடுத்துப்பாங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ஒரு பையன் பார்த் பவார் வருவார். 2 மணி 1 மணிக்கு அப்புறம் தான் ராஜ் தாக்கரே எழுந்து வருவார், ஓட்டு போடுறதுக்கே வருவார். 5 மணிக்கு ரோட்ல வந்துட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணக்கூடிய அஜித் பவார் ஒரு
அஜித் பவார் எப்பவுமே கிரவுண்ட்ல தான் இருப்பார்.
கிரவுண்ட்ல தான் இருப்பாரு.
இந்த விமான விபத்து என்பது இயற்கையானதல்ல, சதி. அந்த சதிக்கு பின்னால் பிஜேபி இருக்கிறது அப்படிங்கிற டோன்ல அவங்க சொல்ல வந்திருக்காங்க.
அபத்தமான கருத்து சார்.
மம்தா பானர்ஜியோட கருத்தை சரத்பவாரே என்டார்ஸ் பண்ணல.
ஆமா, என்டார்ஸ் பண்ண.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மகாராஷ்டிரத்தின் துணை முதல்வராக இருந்த அஜித் பவார் நேற்று புதன்கிழமை, அதாவது ஜனவரி 28ஆம் தேதி காலை விமான விபத்தில் அகால மரணமடைந்தார். மகாராஷ்டிரத்தில் நடைபெறவுள்ள மாவட்ட ஊராட்சி மற்றும் பஞ்சாயத்து தேர்தலை முன்னிட்டு தன்னுடைய சொந்த தொகுதியான பாராமதியில் 4 பொதுக்கூட்டங்களில் பங்கேற்க திட்டமிட்டிருந்தார் அஜித் பவார். அதற்காக அவர் மும்பையில் இருந்து தனி விமானம் மூலம் பாராமதிக்கு சென்று கொண்டிருந்தார். VSR aviation என்கிற நிறுவனத்துக்கு சொந்தமான லியர்ஜெட் 46 என்கிற சிறிய ரக விமானத்தில் அஜித் பவார் பயணித்தார். அவருடன் அவருடைய தனி பாதுகாப்பு அதிகாரி விதிப் ஜாதவ், விமான பணிப்பெண் பிங்கி மாலி ஆகியோரும் இருந்தனர். விமானத்தை விமானி சுமித் கபூர், துணை விமானி சாம்பவி பதக் ஆகியோர் இயக்கினர். பாராமதியில் தரையிறங்குவதற்கு முன்பாக வானிலை காரணமாக ஓடுபாதை சரியாக தெரியவில்லை. ஓடுபாதை 11 சரியாக தெரியவில்லை, தெரியும் போது அழைக்கிறோம் என்று கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு விமானி கூறியுள்ளது பதிவாகி இருக்கிறது. சில வினாடிகளுக்கு பிறகு ஓடுபாதை 11 தெரிவதாக விமானி கூறியிருக்கிறார். காலை 8:43 மணிக்கு ஓடுபாதை 11 விமானம் தரையிறங்க அனுமதி தரப்பட்டது. காலை 8:44 மணிக்கு ஓடுபாதை 11க்கு அருகில் தீப்பிழம்புகள் எழுவதை கட்டுப்பாட்டறை கவனித்தது. பின்னர் அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. விமானத்தின் சிதைந்த பாகங்கள் ஓடுபாதை 11க்கு இடது பக்கத்தில் காணப்பட்டன.
விமானிக்கும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கும் இடையிலான உரையாடல் விவரங்களை விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி காற்று மற்றும் விசிபிலிட்டி குறித்து விமானிகள் விசாரித்துள்ளனர். காற்று சீராக இருப்பதாகவும் விசிபிலிட்டி சுமார் 3000 மீட்டர் என்றும் விமானிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. முதலில் ஓடுபாதை சரியாக தெரியவில்லை என்று கூறிய விமானிகள் பின்னர் ஓடுபாதை 11 தரையிறங்குவதற்கான நடவடிக்கைகளில் இருப்பதாக தெரிவித்துள்ளது தெரிய வந்திருக்கிறது. தற்போது விமான விபத்து புலனாய்வு பணியகம், அதாவது AAIB விசாரணையை மேற்கொண்டிருக்கிறது. விசாரணையை நடத்த AAIB இயக்குனர் ஜெனரல் விபத்து நடந்த இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இந்நிலையில் அஜித் பவாரின் இழப்பு அரசியலில் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து விவாதிப்பதற்காக ஹைதராபாத்திலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் கருத்து கணிப்பு நிபுணர் JVC Sriram. வணக்கம் JVC Sriram.
வணக்கம் சார்.
நீங்க மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் பற்றி ரொம்ப நன்கு தெரிந்தவர். இந்த சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக நீங்க மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு அது பற்றின அந்த, அதாவது எப்படின்னா டெய்லி பேசிஸ்ல அதை அனலைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அது சம்பந்தமா நீங்க ஒப்பீனியன் போல் கொடுத்துருக்கீங்க. மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ், அதாவது மகாராஷ்டிரா தேர்தலில் எந்த அளவுக்கு எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிறது துல்லியமாக கணித்திருந்தீர்கள். சோ உங்களுக்கு மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் அத்துப்படி. மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல அஜித் பவாருடைய இடம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையில திடீர்னு விமான விபத்துல சிக்கி அகால மரணம் அடைந்திருக்கிறார் அஜித் பவார். அஜித் பவாருடைய அகால மரணத்தால் ஏற்படும் தாக்கம் மகாராஷ்டிரா அரசியலில் என்னவாக இருக்கும்?
வணக்கம் சார். அதாவது இது ரொம்ப அன்பார்ச்சுனேட் திங். அதாவது அரசியல்ல, மகாராஷ்டிரா அரசியல்ல ஒரு வெரி முக்கியமான பங்கு வகித்தவர் அஜித் பவார். சரத் பவாரை எதிர்த்து அவர் வந்து போர்க்கொடி எடுத்து பிஜேபியோட கூட்டணி வச்சு லோக்சபா எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறம் அசம்பிளி எலெக்ஷன்ல ஒரு மாபெரும் வெற்றியை அடைந்தவர் அஜித் பவார். அவரை பற்றி சில விஷயங்கள் கூறிட்டு நான் வந்து உள்ள போக விரும்புறேன். ஏன்னா அவருடைய பேக்ரவுண்ட் தெரியணும்.
எஸ்,
அவர் வந்து 1991ல வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல என்டர் ஆனாரு. 2009ல அவர் வந்து சீஃப் மினிஸ்டராகவே ஆகியிருக்கலாம். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, தேசிய ஜனநாயக காங்கிரஸ் பார்ட்டி வந்து, நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி வந்து காங்கிரஸை விட அதிகமான சீட்டை வென்றாலும் சீஃப் மினிஸ்டர் பதவியை வந்து காங்கிரஸுக்கு சரத்பவார் கொடுத்தார். டெப்டி சிஎம் பொசிஷன் தான் வந்து அஜித் பவார் கொடுத்தார். அப்பயே அஜித் பவார் நினைச்சிருந்தாருன்னா அவர் சிஎம் ஆகியிருக்கலாம்.
சோ அவர் வந்து எப்படின்னா, அஜித் பவார் பத்தி சொல்லணும் அப்படின்னா, அதாவது வெரி வெரி ஃபியூ பொலிட்டீஷியன்ஸ், அதாவது இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மிக கையில விரல்ல எண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல கிரவுண்ட் கனெக்டட் பொலிட்டீஷியன். அதாவது தான் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே சொல்லியிருக்காரு, அவர் மாதிரி கிரவுண்ட் நெட்வொர்க் யாருக்குமே கிடையாது. காலையில 5 மணிக்கு எழுந்துப்பாரு, 6 மணி 6:30 மணிக்கெல்லாம் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருப்பார். ஒரு சின்ன இன்சிடென்ட் நான் சொல்ல வரேன். ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சொன்னாரு. அவர் வந்து நிறைய கான்ட்ராக்ட்ஸ் எடுத்தவர். அவர் சொன்னாரு, எனக்கு வந்து நிறைய கான்ட்ராக்ட் வந்து அஜித் பவார் கொடுத்திருக்காரு. ஒரு வாட்டி 6:30 மணிக்கு என்ன வந்து வர சொன்னாரு அவர் வீட்டுக்கு, ஒரு 400 கோடி கான்ட்ராக்டுக்காக. நான் 6:50க்கு போனேன். நான் உள்ள நுழைஞ்சோடனே சொல்லிட்டு, இந்த கான்ட்ராக்ட் உனக்கு கிடையாது அப்படின்னு. ஏன்னா 20 நிமிஷம் நீ லேட்டா வரேன்னா இந்த கான்ட்ராக்டினுடைய கமிட்மெண்ட் உனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுது. அதனால வந்து இதுக்கப்புறம் நான் உனக்கு கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுப்பேன். அவர் சொல்றாரு, அதுக்கப்புறம் நிறைய கான்ட்ராக்ட் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நிறைய கான்ட்ராக்ட் வந்திருக்கு, ஆனா அது வரல. ஏன்னா அந்த மாதிரி நான் மனுஷன். அதாவது 5 மணிக்கு 6 மணிக்கு, அதாவது எந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசரும் பயந்து வேலை பார்க்கக்கூடியவர் வந்து அஜித் பவார். அவர்கிட்ட ஒரு வேலைன்னு எடுத்துட்டு போனீங்கன்னா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, அவர்கிட்ட வேலைன்னு எடுத்துட்டு போனீங்கன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க, பிஏவோட பேசினா அப்படிலாம் கிடையாது. நேரா போன் எடுத்துட்டு இந்த கனெக்டட் ஐஏஎஸ் ஆபீசர் கிட்ட என்ன விஷயம். அதே மாதிரி ஒரு வேலையை கொடுத்தாருன்னா 15 நாள்ல அந்த வேலையை முடிச்சிட்டுனா 15 நாளைக்கு வரைக்கும் அவர்கிட்ட கேள்வியே கேட்க மாட்டார். நீ பண்ணீங்களா இல்லையா அதெல்லாம் ஒண்ணுமே கேட்க மாட்டாரு. அதாவது 15வது நாள் நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அதாவது பவரை வந்து ரொம்ப அனுபவிச்சவர், ருசிச்சவர். அதாவது பவர் வேண்டாம்னா சொன்னதே கிடையாது. நான் அரசியல் இருக்கிறதே வந்து ஆட்சியில் இருக்கிறதுக்காக தான், அதிகாரத்தில் இருக்கிறதுக்காக தான். அதாவது நரேந்திர மோடி, அமித்ஷா, கருணாநிதி, அஜித் பவார் இவங்கள மாதிரி அரசியல்வாதிகள் எப்படின்னா, அரசியல்ல தொண்டு செய்யறேன், மக்களுக்கு சேவை செய்யறேன், அதெல்லாம் கரெக்ட். பட் முதல்ல ஆட்சியும் அதிகாரமும் கையில இருந்தாதான் எதுவுமே செய்ய முடியும். இந்த பிராக்மாட்டிக் விஷயத்தை தெரிஞ்சவர். அதே சமயத்துல தேவேந்திர பட்னவிஸினுடைய நெருங்கிய நண்பர். 2 பேரும் ஒரே நாள்ல தான் பிறந்தாங்க. பிறந்த தேதி ஒரே தேதி தான். ஓகே, அதாவது அஜித் பவாரும் தேவேந்திர பட்னவிஸும் வந்து ஒரு பிரதர்ஸ்னே சொல்லலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் சார். மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி பட்டேங்கே தோ கட்டேங்கேங்கிறது இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய வாட்டி நம்ம யோசிச்சு சொல்லியிருக்கோம்.
எஸ், அது யோகி கிளப்பி விட்டது.
ஒன்றுபட்டால் ஒன்று வாரிதான் யோகி சொன்னது. ஆமா. அப்ப ஒரு தேவேந்திர பட்னவிஸ் கிட்ட ஒரு இன்டர்வியூல ஒருத்தர் இன்டர்வியூ கேட்கிறாரு, ஏங்க நீங்க எல்லாம் பட்டேங்கே தோ கட்டேங்கன்னு சொல்றீங்களே, உங்களுடைய தோழமை கட்சியான அஜித் பவார் டெப்டி சீஃப் மினிஸ்டர், அவர் பட்டேங்கே தோ கட்டேங்கன்னு சொல்ல விரும்ப மாட்டேன்றாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு தேவேந்திர பட்னவிஸ் சொல்லுவாரு, அவர் பட்டேங்கே தோ கட்டேங்கன்னு சொல்லாம இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவருடைய கொள்கை அவராவே இருக்கட்டும், எங்களுடைய கொள்கை எங்களாவே இருக்கட்டும், நாங்க யாருன்னு அவருக்கு தெரியும், அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு பேருடைய அக்செப்டன்ஸோட போறதுதான் இந்த கூட்டணிக்கே ஒரு பலம். இது வேற யாராவது கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா பிஜேபி தலைவர்கிட்ட ஏதாவது சுட்டி ஏதாவது சொல்லிருப்பாங்க, தேவையில்லாம பதில் சொல்லிருப்பாங்க.
ஆமா ஆமா.
Clear pointed message.
ஓ, ஓகே.
அதே மாதிரி 1500 ரூபாய் வந்து லடுக்கி பேன் யோஜனா கொடுக்கணும்னு முடிவு பண்ணது வந்து ஏக்நாத் ஷிண்டே, தேவேந்திர ஃபட்னவிஸ், அஜித் பவார்.
ம் ம்
ஆனா எக்ஸிக்யூட் பண்ணவர் அஜித் பவார், பினான்ஸ் மினிஸ்டர், நிதியமைச்சர்.
ஓ, ஓகே. ம் ம்
அதனால அதே மாதிரி நான் வந்து அந்த அவர்களுடைய சேரிங் செரமனிக்கு நான் போனேன். அங்க போகும்பொழுது பாத்தீங்கன்னா பிஜேபியினுடைய கூட்டம் இருக்கும், சிவசேனா ஏக்நாத் ஷிண்டேயோட கூட்டம் இருக்கும்.
ம்
ஆனா அஜித் பவார் கட்சியினுடைய மக்களுடைய திரள் கூட்டம் அது டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் இருந்தது. ஏன்னா ஒரு அதாவது பாராமதிங்கிறது ஒன்று குளோபல் சிட்டியா கொண்டு வந்தவர் வந்து அஜித் பவார். அவரை பத்தி நான் நிறைய பேசிக்கிட்டே போலாம்.
ம்
ஏன்னா அவர் வந்து ஒரு கிளீன் பொலிட்டீஷியன்லாம் சொல்லவே மாட்டேன்.
ம்
கிளீன் பொலிட்டீஷியன், ஆனஸ்ட் பொலிட்டீஷியன் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். பயங்கரமான அட்மினிஸ்ட்ரேட்டர், கிராஸ் ரூட்ஸ் பொலிட்டீஷியன், மக்களை அதாவது ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், ஒரு அரசியல்வாதி இது கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கணும், இல்ல எக்ஸிகியூட்டரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பீப்புள்ஸ் மேனா இருக்கட்டும்.
ம்
இவர் பீப்புள்ஸ் மேன். இன்னைக்கு பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் சந்தோஷமா இருக்காங்க, செழிப்பா இருக்காங்கன்னா அதற்கு காரணம் அஜித் பவார்.
ம் ம்
அதாவது அஜித் பவார் ஒரு முக்கியமான சக்தி. And I think Devendra Fadnavis வந்து அசம்பிளியில வந்து எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் சொன்னாரு, எப்பொழுதுமே டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு சொல்றோம் அஜித் பவார, ஆனா கூடிய விரைவில் சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடிய மனுஷன் அப்படின்னாரு.
ஓ.
அப்படின்னா அஜித் தேவேந்திர ஃபட்னவிஸ் சொன்னார் அசம்பிளில. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ரெக்கார்ட்ல சொல்றோம்.
ம் ம்
அதாவது சரத் பவார் வந்து எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதாவது அக்ராஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரால வந்து அது வந்து எதிர்கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், தோழமை கட்சியா இருக்கட்டும், கட்சி சார்பு இல்லாம இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு துக்கமா இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ கொஞ்சம் ஃபாலோ பண்ணவங்களா இருந்தா கூட அஜித் பவார் இழப்புங்கிறது எவ்வளவு பெரிய இழப்புங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது.
அஜித் தன்னுடைய கேரியர் முழுக்கவே பெரும்பாலும் நம்பர் 2வாவே தான் இருந்திருக்கார். டெப்டி சீஃப் மினிஸ்டர்
ஆமா ஆமா, டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. இரிகேஷன், அதாவது ப்ராஜெக்ட்ஸ், நிறைய ப்ராஜெக்ட்ஸ், பினான்ஸ் மினிஸ்ட்ரி, முக்கியமான
போர்ட்போலியோ.
துறைகள் எல்லாம் வந்து இருந்திருக்காரு. அதுதான் அவருடைய முக்கியமான பங்கு. அதான் சொல்லிட்டேனே, எது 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 கொடுத்த, அதாவது தேவேந்திர ஃபட்னவிஸ் சொல்றாரு, நாங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி மந்திராலயில முதல்ல வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அதாவது செக்ரட்டேரியட்ல முதல்ல வந்து உட்காரக்கூடிய அவர் தான்.
ஓ.
அதாவது சார், ஷிண்டே வெளில வந்த அப்புறம் தேவேந்திர ஃபட்னவிஸ் டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தா கூட அவருக்கு எக்கச்சக்கமான போர்ட்போலியோஸ், அவருடைய சுமை அதிகம், ரொம்ப அதிகம். அந்த டயத்துல பினான்ஸும் இருந்தது, அவருக்கு நிறைய போர்ட்போலியோ, எல்லா போர்ட்போலியோ அவர்கிட்ட தான் இருந்தது. தேவேந்திர ஃபட்னவிஸ் கிட்ட தான் டெப்டி சீஃப் மினிஸ்டரா. அதுல அஜித் பவார் உள்ள நுழைஞ்ச அப்புறம் ஆக்சுவலா Devendra Fadnavis has gone on record, என்னுடைய சுமையை வந்து நிறைய வந்து தாங்கினவர் வந்து அஜித் பவார்.
அதே மாதிரி சில சமயம் சிவசேனா அவனுடைய சில டேண்ட்ரம்ஸ் தான் இருக்கும், அதுக்கெல்லாம் செக்மேட் வைக்கக்கூடிய அளவுக்கு. அதே மாதிரி நீங்க இன்னும் யோசிக்கணும், சிவசேனா வந்து ஏக்நாத் ஷிண்டே டெப்டி சீஃப் மினிஸ்டரா இல்லையான்லாம் கேள்வி கேட்கும்போது அஜித் பவார் தானா சொல்லுவார், யார் வராங்களோ இல்லையோ நான் டெப்டி சீஃப் மினிஸ்டரா பதவி ஏற்க போறேன் அப்படின்னு உடனே ஏக்நாத் ஷிண்டே சொல்லுவாரு, நீ காலையிலயும் பதவி ஏற்ப, சாயந்தரமும் பதவி ஏற்ப, நைட்டும் பதவி ஏற்ப, எப்ப வேணாலும் பதவி ஏற்ப அப்படின்னு சொல்லிட்டு
क्या आप और अजीत दादा पवार साहब भी कल डिप्टी सीएम से पद की शपथ लेंगे?
अरे भैया अभी तो कहा, देवेंद्र जी ने भी कहा, मैं भी कह रहा हूँ, रुको थोड़ा, अभी शाम तक रुको, अभी कल शपथ ही दी है ना।
शाम तक उनका समझ में आएगा, मैं तो लेने वाला हूँ।
नहीं, दादा को नहीं, अरे भाई दादा को अनुभव है, दोपहर शाम को भी लेने का और सुबह भी लेने का।
ஒரு ரொம்ப கேஷுவலா லாஃப்டரோட சிரிப்போட சென்ஸ் ஆஃப் ஹியூமரோட அந்த மூணு பேரோட கெமிஸ்ட்ரி அருமையான கெமிஸ்ட்ரி. அந்த மூணு பேரோட கெமிஸ்ட்ரியை வேந்து போயிட்டாங்க அதாவது மற்ற அரசியல்வாதிங்க எல்லாருமே. அதுதான் அஜித் பவாரனுடைய. அதே மாதிரி tough politician, very tough politician. நான் சொன்ன அந்த 400 கோடி கான்ட்ராக்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். எந்த ஐஏஎஸ் ஆபீசர் சார், எந்த அதாவது இந்தியாவுல ரெண்டு அரசியல்வாதிகளும் அந்த மாதிரி பாக்குறாங்க சார். ஒன்று அஜித் பவார், இன்னொன்று தெலுங்கானாவை சேர்ந்த ஹரிஷ் ராவ்.
ஹரிஷ் ராவ்.
ரெண்டு பேருமே நெஃப்யூ. ஆமா, அதாவது இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்ப இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிங்க, இந்த 30 வயசு 40 வயசு 50 வயசு இருக்கிற அரசியல்வாதிங்க, இவங்க ரெண்டு பேருக்கு கத்துக்கணும்.
ஹரிஷ் ராவ் என்ன அவ்வளவு ஹரிஷ் ராவ்ங்கிறது முதல்ல யாரு?
இதேதான் சேம் சேம் அதே பப்ளிக்கோட கான்டாக்ட், பப்ளிக்கோட கான்டாக்ட்.
நம்ம நேயர்கள் ஹரிஷ் ராவ்ங்கிறது யார்?
ஹரிஷ் ராவ்ங்கிறது வந்து தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியின் கட்சி, இப்ப பாரதிய ராஷ்டிர சமிதியின் கட்சி, சந்திரசேகர் ராவனுடைய நெஃப்யூ, அண்ணன் பையன். எப்படி சரத்பவாரோட அண்ணன் பையன் வந்து அஜித் பவாரோ அதே மாதிரிதான் ஹரிஷ் ராவ் வந்து சந்திரசேகர் ராவ்.
அது மாதிரி
அதாவது தெலுங்கானா அஜிடேஷனை ஃபுல்லா கேரி பண்ணவர் ஹரிஷ் ராவ் தான். அவருடைய தொகுதியில, அதாவது தமிழ் இந்தியாவிலேயே ரெண்டு அரசியல்வாதிங்க அவர்களுடைய நாமினேஷன் பேப்பரை ஃபைல் பண்ணிட்டு வீட்டுல படுத்து தூங்கினா கூட ஜெயிக்கக்கூடிய அரசியல்வாதிங்கன்னு பாத்தீங்கன்னா ஹரிஷ் ராவ் அண்ட் அஜித் பவார் தான்.
இப்ப
ரெண்டு பேருமே பிஜேபி சேர்ந்தவங்க கிடையாது.
ரீசெண்டா கூட கவிதா ஹரிஷ் ராவ் பற்றி குற்றம் சாட்டி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன கிரவுண்ட் கனெக்ட் சார். நீங்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய அரசியல்வாதிங்க என்ன மிஸ்டேக் பண்றாங்கன்னா, கிரவுண்ட் கனெக்ட் இல்லாம நான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்து இந்த கிரவுண்ட் கனெக்ட், தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதின்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதியில ஒருத்தர் பாத்தீங்கன்னா சி விஜயபாஸ்கர் அந்த மாதிரி வந்துட்டு இருக்காரு. அதாவது விராலிமலையில இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் வந்து எல்லாரும் வீட்டுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
அவர்லாம் ரொம்ப கிரவுண்ட் கனெக்டட்.
ஆமா. சோ இந்த மாதிரி எஸ்பி வேலுமணி, விஜயபாஸ்கர், இவங்கெல்லாம் அதாவது கிரவுண்டோட கனெக்டடா இருக்கணும்.
கரெக்ட்.
நீங்க கிரவுண்டோட கனெக்டடா இருந்தீங்கன்னா நீங்க கட்சிக்கு அதிருப்தி இருக்கோ, எதிர்கட்சி நல்லா இருக்கோ, இது நீங்க ஜெயிச்சல. அதான் அஜித் பவார். இப்ப ஆனா நீங்க கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னா, மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல எந்த விதமான மாற்றம் ஏற்பட போகுது?
எந்த விதமான மாற்றம், எந்த விதமான இம்பாக்ட், அவருடைய இழப்பு?
இம்பாக்ட் வந்து பயங்கரமான இம்பாக்ட் சார். ஏன்னா நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டிங்கிறது வந்து ஒரு பவரோட இருந்த பார்ட்டி. Let's understand that. எங்க அதிகாரம் ஆட்சி இருக்கோ அங்கதான் அவர்கள் இருப்பாங்க. அதிகாரம் ஆட்சி இல்லைன்னா அவங்களால இருக்க முடியாது. அதுதான் முக்கியம். அப்படிங்கிற பட்சத்துல அவங்க கட்சியில வந்து சுயம்பு லீடர்ஸ் இருக்காங்க. நீங்களே வந்து நம்ம வந்து கோலாகலாஸ்ல வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், யார் யார் எங்க நிக்கணுமோ அங்க நின்னாங்கன்னா ஜெயிப்பாங்க. அதாவது ஒரு தொகுதியில தேசியவாத நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியில் நிறைய லீடர்ஸ் இருக்காங்க.
ஆமா.
அவன் சகன் பூஜ்பல்லா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் டைரக்ஷன் கொடுத்தவர் வந்து அஜித் பவார். இப்ப சுப்ரியா சூலே இருக்காங்க. சுப்ரியா சூலே வந்து சரத் பவாரனுடைய மகள். அவருக்கு இந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி அஜித் பவாருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி கிடையாது. ஆனா ரெண்டு கார் பார்ட்டியுமே மர்ஜ் பண்ணலான் இருந்தாங்க. இப்பொழுதைக்கு எனக்கு தெரிஞ்சு தேசியவாத காங்கிரஸ் பார்ட்டி பிஜேபியோட தான் செல்லும். அதாவது அஜித் பவாரோட ஃபேக்ஷன், அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனா இன்னொரு 3 வருஷத்துக்கு எந்த விதமான தேர்தலும் கிடையாது மகாராஷ்டிரால. ஏன்னா அடுத்த தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2029 லோக்சபா தேர்தல் தான். பிஎம்சி எலெக்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தேர்தல் இல்லாத சமயத்துல எனக்கு தெரிஞ்ச எந்த விதமான பெரிய ரீஅலைன்மெண்ட்டும் அடுத்த 2 வருஷத்தை நடக்காது.
ஓகே, இப்போ அஜித் பவார் தலைமையில் இருந்த அந்த தேசியவாத காங்கிரஸுக்கு அஜித் பவார் இல்லாத நிலையில் யார் தலைமை ஏற்பார்? யாருக்கு நிறைய வாய்ப்பு?
அநேகமா அடாக்கா வந்து அவருடைய மனைவி எடுத்துப்பாங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ஒரு பையன் பார்த் பவார் வருவார். ஏன்னா அவர் மனைவி ஆல்ரெடி ராஜ்யசபா எம்பி.
ஓ, எம்பி.
அவர் மனைவி வந்து ராஜ்யசபா எம்பி. நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஏன்னா அது நான் சொன்ன மாதிரி சகன் புஜ்பல் மாதிரி தலைவர்கள்லாம் இருக்காங்க.
So in his ஆப்சன்ஸ் தேசியவாத காங்கிரஸும் சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் மெர்ஜ் ஆகிறதுக்கு இம்மிடியட் சான்சஸ் இல்லைங்கிறீங்க.
இம்மீடியட் சான்சஸ் இல்ல. Over period of time talks நடக்கும். ஏன்னா இப்ப இம்மீடியட் ஏன்னா சார், அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், தேர்தல் ஒண்ணுமே கிடையாது. இப்ப தேர்தல் எதுவும் இல்லாத சமயத்துல ஸ்டேட்டஸ் குவோ தான் மெயின்டைன் ஆகும். மோஸ்ட் ப்ராபப்ளி பிரஃபுல் பட்டேலோ இல்ல இவ அஜித் பவாரனுடைய மனைவியே யூனியன் கேபினெட்ல
ஓகே ஓகே.
சேர்க்கப்படலாம். ஏன்னா இப்ப கண்டிப்பா யூனியன் கேபினெட் வந்து ஒரு எக்ஸ்பான்ஷன் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல
இன்னொன்னு அங்க ஒரு டாலஸ்ட் லீடர் பிரஃபுல் பட்டேலும் இருக்காரு, அவரும் இடத்துக்கு நகர்வார்.
பிரஃபுல் பட்டேல் பிரஃபுல் பட்டேலுக்கு ஒருவேளை, அதாவது இப்படிலாம் தான் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பிரஃபுல் பட்டேலை கேபினெட்ல எடுத்து சரத் பவாரனுடைய, அஜித் பவாரனுடைய மகன் பார்த் பவாரை வந்து மினிஸ்டர் ஆக்கலாம், அதாவது மகாராஷ்டிரால. ஆர் அதர்வைஸ் அஜித் பவாரனோட ஒய்ஃபே யூனியன் மினிஸ்டரா ஆகலாம். ஆர் அதர்வைஸ் அஜித் பவாரனுடைய மனைவி வந்து மாநிலங்களவையிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், ஏன்னா எல்லாருக்குமே ரெண்டு ரூட் இருக்கு. உங்களுக்கு வந்து அசம்பிளில என்டர் பண்ணணும் அவசியம் கிடையாது, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் வழியாகவும் போகலாம்.
ஆமா ஆமா,
சோ இதெல்லாம் தான் ஆப்ஷன் இருக்கு.
எம்எல்சி ஆகலாம். ஓகே,
இந்த ஆப்ஷன்ல தான் நடக்கும் அரசியல்.
அப்படின்னா இப்போ அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸை பொறுத்தளவுல ஒன்னும் அஜித் பவாருடைய மனைவி அதோட தலைமை பொறுப்புக்கு வரலாம், இல்லாட்டி பிரஃபுல் பட்டேல் வரலாம்.
எஸ்,
சோ அங்க அந்த தலைமை பதவிக்கு பஞ்சம் ஏற்படல, ஒரு டிஃபிஷியன்சி இல்லை, லீடர்ஷிப்.
இல்ல சார்,
இப்போ அஜித் பவாருடைய மறைவுனால என்டிஏவுக்கு என்ன பாதிப்பு?
பாதிப்புன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சிவசேனா ஷிண்டே கொஞ்சம் பார்கெனிங் ஜாஸ்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அங்க அஜித் பவார் வந்து ஒரு பேலன்சிங் ஈக்குவேஷன்ல இருந்தார். அது ஒண்ணு மட்டும்தான்.
இந்த ரெண்டுத்துக்கும், அதாவது பிஜேபிக்கும் ஏக்நாத் ஷிண்டே இடையில ஒரு குஷனிங் மாதிரி இருந்தார்னு நினைக்கிறேன் அஜித்.
ஆமா ஆமா, இப்ப இந்த குஷனிங் கிடையாது, இப்ப இந்த குஷனிங் கிடையாது.
ஓகே.
இதுல வந்து அதே மாதிரி வேலை சுமையும் வந்து இப்ப தேவேந்திர ஃபட்னவிஸ்க்கு அதிகமாகும். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் நிறைய விஷயத்தை வந்து அஜித் பவார் கிட்ட விட்டுருந்தாரு தேவேந்திர ஃபட்னவிஸ். அவர் மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடைக்காது
இப்போ அடுத்த தேர்தல் வர்றப்போ என்டிஏல இந்த தேசியவாத காங்கிரஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்லாட்டி அந்த காலகட்டத்துல சரத்பவார் தலைமையில திரும்பவும் இணைந்து அவங்க வேற ஒரு பாதையை தேர்ந்தெடுப்பாங்களா? என்ன விதமான Track?
sir. Over period of time, 2029ன்னு சொல்ல மாட்டேன், over a period of time அரசியல் எப்படி நகரலாம்னு நான் நினைக்கிறேன்னா, சுப்ரியா சூலே வந்து காங்கிரஸோட மர்ஜ் ஆகி அவர்கள் ஒரு எதிர்கட்சி நிலைமையில வருவாங்கங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட
ஓ, நீங்க சொல்றது சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் காங்கிரஸோட இணையக்கூடுங்கிறீங்களா?
ஒரு ஏன்னா காங்கிரஸ்ல தலைமையே இல்லையே சார் இன்னைக்கு. காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் ப்ராப்பரா யோசிச்சாங்கன்னா, ஏன்னா காங்கிரஸ் வந்து இன்னும் ரெலவெண்டா இருக்கக்கூடிய மாநிலம்னா மகாராஷ்டிரா. நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், விதர்பா, மராத்வாடா, இங்கெல்லாம் வந்து இன்னும் காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கு, கட்டமைப்பு இருக்கு, தலைவர் இல்ல.
ஓகே.
இன்னைக்கு அங்க தலைவர் கிடையாது.
ஓகே.
சோ தலைவர் ரெடிமேடா சுப்ரியா சூலேன்னு ஒருத்தங்க இருக்காங்க.
ஓகே.
காங்கிரஸ் ஒரு நல்ல ஒரு, I'm talking about post Sharad Pawar. Congress, ஆனா அந்த காங்கிரஸ் அந்த மாதிரிலாம் திங்க் பண்றாங்க.
புரியுது.
நம்ம திங்க் பண்ற அளவுக்கு கூட ராகுல் காந்தி திங்க் பண்றாருன்னு தெரியல எனக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா.
ம் ம் ம்
சில நேரங்கள்ல மகாராஷ்டிரா காங்கிரஸை பொறுத்த மட்டும் மக்கள் சிந்திக்கிற அளவுக்கு கூட ராகுல் காந்தி திங்க் பண்ண மாட்டேன்றார். அதான் பிரச்சனையே.
ம் ம்
நம்ம ராகுல் காந்திக்கு ஒரு அவருக்கு முதல்ல வந்து அவருக்கு பிரச்சனை என்னன்னு புரியணும். பிரச்சனை காங்கிரஸ்ல என்ன? இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து அவங்க கிட்ட தலைவர்கள் இல்லை.
ம் இல்லை.
அவங்க கிட்ட லாத்தூர் தவிர வேற எங்கேயுமே, அதாவது இந்த விலாஸ்ராவ் தேஷ்முக் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருடைய மகன் ரித்தேஷ் தேஷ்முக், அவங்க அதை மட்டும்தான் இன்னும் ரெலவெண்டா இருக்காங்க.
ஆமா.
எய்தர் அவங்க கிட்ட தலைமையை கொடுக்கணும், இல்லைன்னா சுப்ரியா சூலே இவங்க கூட்டு வந்துட்டு அவங்க கிட்ட தலைமையை கொடுக்கணும். இது ரெண்டுத்துல ஒண்ணு பண்ணதான் நடக்கும். சோ சுப்ரியா சூலேக்கும் இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும்,
ஓகே.
நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து ஒரு பேன் மகாராஷ்டிரா லீடரா எமர்ஜ் ஆயிட்டு இருக்காரு. ஆனா தாக்கரே பிரதர்ஸ் வந்து ஒரு இரலவெண்ட் ஆயிட்டாங்க. தாக்கரே பிரதர்ஸ்க்கு இனிமே வந்து இடம் சார் இந்த இடத்துல ஒண்ணு சொல்லணும், அஜித் பவார் ஏன் சக்சஸ்ஃபுல், தாக்கரே ஏன் ஃபெயில்யூர்?
ம் ம் ம்
தாக்கரே வீட்டை விட்டு வெளியே வரமாட்டார்.
ம்
12 மணி 1 மணிக்கு அப்புறம் தான் ராஜ் தாக்கரே எழுந்து வருவார், ஓட்டு போடுறதுக்கே வருவார்.
ம்
5 மணிக்கு ரோட்ல வந்துட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணக்கூடிய அஜித் பவார். ரெண்டு பேரோட டிஃபரன்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
ஓகே. அஜித் பவார் எப்பவுமே கிரவுண்ட்ல தான் இருப்பார்.
ஒரு கிரவுண்ட்ல தான் இருப்பாரு, எப்பவுமே கிரவுண்ட்ல தான்
ஓகே, களத்துல இருக்கிறவர். ஓகே. இப்போ இவ்வளவு பெரிய அகால ஒரு விமான விபத்து, இவ்வளவு மோசமான ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு, அவங்க அகால மரணம் அடைந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவரான மம்தா பானர்ஜி அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சில மாதங்கள்ல அஜித் பவார் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல இந்த விதமான ஒரு விபத்து நடந்திருக்கிறது அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. அவங்க சொல்ல வந்த டோனு, இந்த விமான விபத்து என்பது இயற்கையானதல்ல, சதி, அந்த சதிக்கு பின்னால் பிஜேபி இருக்கிறது அப்படிங்கிற டோன்ல அவங்க சொல்ல வந்திருக்காங்க. இது இப்போ வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் வரப்போகுது. அந்த தேர்தல் தேவையை மனதில் கொண்டு மம்தா பானர்ஜி இவ்வாறு கூறினாரா என்னன்னு புரியல. வேற எந்த கட்சியினரும் இந்த விதமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கல, மம்தா வச்சிருக்காங்க. ஆனா மம்தா வச்சிருக்க குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிடணும் மல்லிகார்ஜுன கார்கே கூறியிருக்கிறார். இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார். இதுல சரத்பவார் இன்னைக்கு பாவம் அழுதுட்டே சொல்லியிருக்காரு, இது நேச்சுரலா நடந்த விஷயம், இதை போய் யாரோ பெங்கால்ல ஏதோ பேசியிருக்காங்க, தப்பான அபத்தமான கருத்து சார்.
மம்தா பானர்ஜி எப்படியுமே ஜெயிக்கிறாங்க.
அதாவது மம்தா பானர்ஜியோட கருத்தை சரத்பவாரே என்டார்ஸ் பண்ணல.
ஆமா, என்டார்ஸ் பண்ண இது ஆக்சுவலா பாவம் பாவம், அதை வந்து பரிதாபமா சொல்லியிருக்காரு அவரு. என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, யாரோ பெங்கால் அந்த மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல உங்க சேனல்ல நான் கருத்து வைக்கிறேன் சார், பெங்கால்ல இன்றைக்கு தேர்தல் நடந்தால் மம்தா பானர்ஜி தான் ஜெயிக்கிறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் தான் ஜெயிக்குது. அப்படிப்பட்ட நிலைமையில இத்தப்படிப்பட்டான ஒரு கருத்தை வைக்கவே கூடாது. பெங்காலிஸே பிடிக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரி கருத்து வச்சா அவங்களுக்கே பிடிக்காது. இது என்ன, ஏதாவது சில சமயங்கள்ல வந்து எங்கேயோ இருக்கிற பிரச்சனையை வந்து கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து எடுத்து வச்சுப்பீங்க. அந்த மாதிரி மம்தா பானர்ஜி பண்ணிருக்காங்க. அவங்க பண்றது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான செயல். இது வந்து தப்பான விஷயம், தப்பா. ஏன்னா அஜித் பவார் வந்து என்டிஏ விட்டு விலகிறதா என்னைக்குமே சொன்னதே கிடையாது. அவங்க சுப்ரியா சுரே எல்லாம் சேரலாம் தான் இருந்தாங்க இவங்களோட. அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்குமே தவிர அப்படிதான் இருந்தது. இதை வச்சுட்டு உடனே தமிழ்நாட்டுல சில பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகளுக்கு நிறைய பேருக்கு, பத்திரிகையாளர்களுக்கு வந்து மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் பத்தி புரிதலே கிடையாது. ஏன்னா உடனே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா அவங்க எல்லாம் சேர்ந்து அஜித் பவார்னுடைய தலைமையில என்சிபி மர்ஜ் ஆயிடலாம் தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா NCP naturally will be inclined to be in power, closer to the power. அதுதான் அவங்களுடைய கட்சியினுடைய சித்தாந்தமே. ஒரே சித்தாந்தம் அவங்களது அப்படிதான். ஏன்னா சரத்பவார் வந்து காங்கிரஸுக்கு எதிர்த்தாப்புல, சோனியா காந்திக்கு எதிர்த்தாப்புல தான் ஃபாரின் ஆரிஜின் சொல்லிட்டு தான் என்சிபி ஆரம்பிச்சார். ஆனா அவர் கூட்டணி வச்சது சோனியா காந்தியோட தான். இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி சோனியா காந்தி மன்மோகன் சிங்கோட அமைச்சரவையில் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா இருந்தார் அவர்.
ஓகே ஓகே.
ஓகே, சோ அவங்களுடைய பொறுத்த மட்டும் பவர், காரிடர்ஸ் ஆஃப் பவர் கிட்ட க்ளோசரா இருக்கணும். அதுதான் என்சிபியினுடைய சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு. அப்படிங்கிற பட்சத்துல மம்தா பானர்ஜி சொன்னது மிகவும் துரதிருஷ்டவசமான செயல், செஞ்சிருக்க கூடாது. சரத்பவாரே அதை வன்மையாக கண்டித்திருக்கிறார்.
ஸோ JVC Sriram, இந்த அஜித் பவாருடைய இழப்பு அந்த மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்த போகிற தாக்கம், அவருடைய இழப்புக்கு பிறகு அவருடைய தேசியவாத காங்கிரஸ்ல என்ன விதமான தலைமை மாற்றங்கள் நடக்கும், மம்தா முன்வைத்த அபாண்டமான குற்றச்சாட்டு, அதற்கான சரத்பவாருடைய எதிர்வினை, எல்லாம் குறித்து ரொம்ப சுருக்கமா ஆனால் நேயர்களுக்கு ரொம்ப கிளியர் கட்டா புரியக்கூடிய விதத்துல நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி ஸ்ரீராம்.
நன்றி சார், வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.